காலாங்காத்தாலே வந்து பார்த்தீங்கன்னா பாரை திறந்துட்டு இந்த ஒயின் ஷாப்பை திறந்து சின்ன பசங்க ஃபுல்லாக குடிச்சிட்டு ஆக்சிடென்ட் ஆகி அந்த ஆளு பையனுக்கு வந்து காலே உடஞ்சிருக்கு. இந்த மாதிரி ஏன் காலாங்காத்தால பார் திறந்து வச்சுக்கிறாங்க? அப்போ போலீஸ்காரில் என்னதான் பண்ணிட்டு இருக்காங்க? இவனுக்கு இவ்வளோ தைரியமாக ஓப்பன் பண்ணி குழந்தை பையனுக்கு காலே உடஞ்சி போச்சு, சின்ன வயசு பையனுக்கு. இன்னும் இந்த மாதிரி ஆட்சி காலங்காத்தாலே இதெல்லாம் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்களா அந்த ஆட்சியில? இன்னும் எத்தனை உயிர் தான் பலிகடா கொடுப்பாங்கன்னு எனக்கு தெரியல. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாரை போயிட்டு கண்டிப்பா லேடிஸ்லாம் போய் பார்ல உட்கார வேண்டியது. ஒவ்வொருத்தர் காலங்காத்தால வேலைக்கு போகாம எல்லாம் போய் குடிச்சிட்டு சுத்திட்டு இருக்கானுங்க. ஒரு ஒரு குடும்பம் நாசனமா போயிட்டு இருக்கு. காலையில எத்தனை பேர் இன்னும் சாகுவாங்கன்னு தெரியல.
பொன்னேரி சுற்றுவட்டார பகுதிகளில் விடியற்காலையில் இருந்தே மதுபான பார்கள் செயல்பட்டு வருவதால் விபத்துகள் நேர்ந்து வருவதாக பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். கூடுவாஞ்சேரி பகுதியைச் சார்ந்த திலீப் இருசக்கர வாகனத்தில் அதிகாலையில் மது அருந்திவிட்டு வீட்டிற்கு திரும்பிச் சென்று கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. அப்போது எதிரே வந்த தனியார் பேருந்து மீது திலீப் வாகனம் மோதியதில் அவரது கால் முறிந்து கீழே விழுந்துள்ளார். அக்கம் பக்கத்தினர் அவரை மீட்டு 108 ஆம்புலன்ஸ் மூலம் பொன்னேரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த பொன்னேரி போக்குவரத்து புலனாய்வுத்துறை வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பொன்னேரி சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள சட்டவிரோதமாக செயல்படும் மதுபான கடை பார்கள் அதிகாலையிலேயே திறக்கப்படுவதால் மதுப்பிரியர்கள் மது அருந்துவிட்டு பணிகளுக்கு செல்லாமல் விபத்துக்குள் உள்ளாகி வருவது வேதனைக்குரிய விஷயமாக உள்ளது என சமூக ஆர்வலர்களும் குற்றம் சாட்டி வருகின்றனர். பார்கள் செயல்படுவதை காவல்துறையினர் கண்டுகொள்வதில்லை எனவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
இந்த மாதிரி காலாங்காத்தாலே வந்து பார்த்தீங்கன்னா பாரை திறந்துட்டு இந்த ஒயின் ஷாப்பை திறந்து சின்ன பசங்க ஃபுல்லாக குடிச்சிட்டு ஆக்சிடென்ட் ஆகி அந்த ஆளு பையனுக்கு வந்து காலே உடஞ்சிருக்கு. இந்த மாதிரி ஏன் காலாங்காத்தால பார் திறந்து வச்சுக்கிறாங்க? அப்போ போலீஸ்காரில் என்னதான் பண்ணிட்டு இருக்காங்க? இவனுக்கு இவ்வளோ தைரியமாக ஓப்பன் பண்ணி குழந்தை பையனுக்கு காலே உடஞ்சி போச்சு, சின்ன வயசு பையனுக்கு. இன்னும் இந்த மாதிரி ஆட்சி காலங்காத்தாலே இதெல்லாம் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்களா அந்த ஆட்சியில? இன்னும் எத்தனை உயிர் தான் பலிகடா கொடுப்பாங்கன்னு எனக்கு தெரியல. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாரை போயிட்டு கண்டிப்பா லேடிஸ்லாம் போய் பார்ல உட்கார வேண்டியது. ஒவ்வொருத்தர் காலங்காத்தால வேலைக்கு போகாம எல்லாம் போய் குடிச்சிட்டு சுத்திட்டு இருக்கானுங்க. ஒரு ஒரு குடும்பம் நாசனமா போயிட்டு இருக்கு. காலையில எத்தனை பேர் இன்னும் சாகுவாங்கன்னு தெரியல. இன்னும் சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. 4.5 வருஷத்துல 4000 குடும்பத்தை நாசனம் பண்ணிட்டாரு.